Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்கள் ஆதரவை நாடி நிற்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற பதிவு தாய் சொல்லை தட்டாத சிவாஜி சார். அதே நேரத்தில் தாயினுடைய ஆசையை நிறைவேற்றி வைத்த சிவாஜி சார். இந்த ரெண்டு தலைப்புகளில் இந்த பதிவை உங்களுக்கு நான் சமர்ப்பணம் செய்கிறேன். தாய் சொல்லை தட்டாத சிவாஜி சார் முதலில் பார்ப்போம். ஒரு பட தயாரிப்பாளர் சிவாஜி சாரை வச்சு ஒரு படம் பண்ணுறாரு. அப்போ சிவாஜி சார் வந்து ரொம்ப உச்சத்தில் இருக்கார், டே நைட் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கார். அப்போது சிவாஜி சாருடைய கால் ஷீட்டு கரெக்டாக கொடுக்குறாரு. ஆனால் அந்த கால் ஷீட்டை சரியாக பயன்படுத்த முடியாமல் அந்த தயாரிப்பாளருடைய குடும்பத்தில் சில சம்பவங்கள் நடந்து போயிடுது. அதனால் சிவாஜி சார்கிட்ட வாங்கின அந்த கால் ஷீட்டெல்லாம் வேஸ்ட்டாக போகுது. அப்போது எல்லா கால் ஷீட்டையும் அவர் வீணாக்கிட்டார். படம் வந்து பாதி தான் முடிஞ்சிருக்கு. மறுபடியும் சிவாஜி சார்கிட்ட எப்படி கால் ஷீட் கேட்குறது, எப்படி இந்த படத்தை முடிக்கிறது, ரொம்ப திணறிட்டு இருக்காரு. பட் அந்தந்த டேட்டில் வந்து அவர் நிறைய கம்பெனிகளுக்கு வந்து கால் ஷீட் கொடுத்துட்டாரு. கால் ஷீட் டைரி வந்து ஃபுல்லாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு டைமில் அவர் என்ன செய்யறது அப்படின்னு மொழி பிதுங்கி போய் நிற்கிறார். அப்போ அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் சொல்கிறார், அது சிவாஜி சாருக்கு வேண்டியவர். அவர் சொல்கிறாரு, இதை தீர்க்க ஒரே ஒரு வழிதாங்க இருக்குது, நீங்கள் போய் சிவாஜி சாரோட அம்மாவை பாருங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறார். சரின்ட்டு சிவாஜி சார் வந்து ஷூட்டிங் கிளம்பி போன உடனே அன்னையலத்துக்கு வந்து அந்த தயாரிப்பாளர் போகிறார், விவரத்தை சொல்கிறாரு. அதுக்கு சிவாஜி சாருடைய அன்னை ராஜாமணி அம்மையார் சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்க, உங்கள் படம் கண்டிப்பாக முடியும், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். அப்போ மறுபடியும் சிவாஜி சார்கிட்ட வந்து அவங்க அம்மா சொல்கிறாங்க, கணேசா, ஒரு படம் வந்து ஜெயிக்கிறது தோக்கிறது வந்து நம்ம கையில் கிடையாது, அது வந்து விதியினுடைய அமைப்பு. ஆனால் நீ வந்து கேஷ் ஷீட் கொடுக்காம ஒரு படம் முடியாமல் அந்த பட தயாரிப்பாளர் கஷ்டப்பட்டதா என் காதுக்கு வரவே கூடாது, இன்னைக்கு சொல்கிறதான் நல்லா கேட்டுக்கோ. அதனால் நீ கொடுத்த கேஷ் ஷீட்டை அப்படி யூஸ் பண்ணல, அது தப்பு தான். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை நீ ஃப்ரீயாக தானே இருக்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை நீ ஃப்ரீயாக தானே இருக்க, அந்த ஞாயிற்றுக்கிழமையை அந்த தயாரிப்பாளருக்காக ஒதுக்கி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் போய் அந்த படத்தை நடித்து அந்த படத்தை முடித்து கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறார். உடனே சிவாஜி சார் வந்து சரிம்மா அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே போல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அந்த தயாரிப்பாளருக்காக ஒதுக்கி வீட்டில் ஓய்வு இல்லாமல் போய் அந்த படத்தை நடித்து முடித்து கொடுக்குறாரு. அந்த படம் ரிலீஸ் ஆகுது, ஒரு மாபெரும் வெற்றியை அடைகிறது. தாய் சொல்லை தட்டாத சிவாஜி சார் வந்து இதுதான். அதே போல் தாயினுடைய சின்ன ஆசையை நிறைவேற்றி வைத்தவரும் சிவாஜி தான். ஒரு நாள் அவங்க அம்மா சிவாஜி சார்ட்ட சொல்கிறாங்க, நான் வயசானா எப்படி இருப்பேன் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு நீ இருப்ப, ஆனால் நீ வயசானா எப்படி இருப்ப அப்படிங்கிறத பார்க்க நான் இருக்க மாட்டேன். நீ வயசானா எப்படி இருப்ப அப்படிங்கிறத பார்க்கணும்னு எனக்கு ஒரு சின்ன ஆசை அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக சந்தர்ப்பம் வரும்போது அந்த ஆசையை நான் நிறைவேற்றி வைக்கணுமா அப்படிங்கிறாரு. திருவருட்செல்வர் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தில் திருநாவுக்கரசர் அப்படியே காஞ்சி காமகோடி சங்கராச்சாரியாருடைய மேக்கப் அப்படியே அவருக்கு செட்டு 100% அப்படியே பொருந்தி இருக்கும். அந்த படத்தில் ஆக்ட் பண்ணும்போது அந்த சீன் ஆக்ட் பண்ணி முடித்த உடனே தயாரிப்பாளர் ஏபி நாகராஜன் சொல்கிறாரு, இப்படியே காரை எடுத்துகிட்டு என் வீட்டுக்கு போ அப்படிங்கிறார். உடனே சிவாஜி சார் வந்து தன்னுடைய காரில் வீட்டுக்கு போய் அவங்க அம்மா கிட்ட காமிக்கணும் இந்த மேக்கப் அப்படின்ட்டு போகிறாரு. உடனே அவங்க அம்மா, நம்ம வீட்டுக்கு யாரோ ஒரு மிகப்பெரிய ஒரு சாமியார் வந்துட்டாருன்னு சொல்லி காரில் வந்து உழுவ வராங்க. அப்போ சிவாஜி சார் சொல்கிறார், எம்மாம்மா நான் தான்மா கணேசம்மா அப்படிங்கிறார். உடனே அவங்க அம்மா சிரிக்கிறாங்க. அம்மா நீ தானம்மா கேட்ட, வயசானா நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு பார்க்கறதுக்கு நீ உயிரோடு இருக்க மாட்டேன், அப்படி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கு உன்னைய அப்படின்னு சொன்னால் உன் ஆசையை நிறைவேற்றுறதுக்கு இதுதான் சந்தர்ப்பம், அதனால தான் அந்த மேக்கப்பை கலைக்காமல் உங்ககிட்ட நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். பாருங்க, அப்போல்லாம் அரசியல்வாதிகளும் சரி, திரையுலகத்தில் முக்கியமான புள்ளிகளும் சரி, ஆரம்பத்தில் அந்த அளவுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களாக தான் இருந்தாங்க. ஆனால் தெய்வத்தை வந்து தாயோட உருவத்தில் பார்த்தாங்க. பார்க்க போனால் கலைஞர் அவர் வந்து தெய்வத்தை தாயினுடைய வடிவத்தில் தான் பார்த்தார். அதே போல் எம்ஜிஆர் சார், சிவாஜி சார், கண்ணதாசன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நாத்திகர்களாக இருந்தவங்க தான். தாயோட வடிவத்தில் வந்து தெய்வத்தை பார்த்தாங்க. அரசியலும் சரி, திரை உலகத்திலும் சரி ஒரு உச்சியை தொட்டார்கள். பிறகு காலப்போக்கில் அவர்கள் தெய்வத்தை நம்ப ஆரம்பித்தார்கள். ஆனால் கலைஞர் கடைசி வரை தெய்வ நம்பிக்கை இல்லாமலே வாழ்ந்துவிட்டு போனவர். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நிறை குறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் இதேபோல் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது Sabai Kalam Channel. நன்றி, வணக்கம்.